அங்க வந்து என்ன வரணும். কই தரவங்க ஏதோ வைக்கிற மாதிரி வருது. நான் பார்த்தாலே இந்த பத்து ஊதுரிதெல்லாம் எதுவே இல்ல இல்ல. हां எல்லாம் இது. இங்க என்ன பத்தி கேளியே? எனக்கு லைட் இருக்கா வந்து. நான் பாக்கிறேன். சரி பைடான்

ಇದರಿಂದ ಅವರಿಂದ ಏನಾದರೂ ಬೇರೆ ಬೇರೆ ಸಮಸ್ಯೆಗಳು ಆಗ್ತಿರೋ ಸಮಸ್ಯೆಗಳ್ ಐತಿ ಏನ್ ಸ್ಕೂಲ್ ಇದೆ ಡೈರಿ ಇದೆ ಅಂಗಡಿ ಎಲ್ಲಾ ಅಲ್ಲೇ ಹೋಗ್ಬೇಕು ನಮ್ಮತ್ರ ಅಂಗಡಿ ಅಷ್ಟೇ ಇದೆ ಏನೇ ನಮ್ಮ ಅಲ್ಲೇ ಹೋಗ್ಬೇಕು ಅಲ್ಲಿ ಎಲ್ಲಿಗೂ ಬಿಡಲ್ಲ